வணக்கம் வள்ளுவரே, ஒருவர் பொருட்செல்வத்துடனும் அருட்செல்வத்துடனும் சிறந்து விளங்குவதற்கு என்ன வழி? அப்பனே, ஒருவன் பொருட்செல்வத்துடன் தொடர்ந்து சிறந்து விளங்கணும்னா பாடுபட்டு தேடி சம்பாதித்த பணத்தை ஊதாரித்தனமாக செலவிடாமல் போற்றி பாதுகாக்கணும். அதுபோல இரக்க குணம் நம்ம நெஞ்சில் என்றும் நிலைக்கணும்னா மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறது தான் நல்லது. அதைத்தான் பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்குன்னு புலால் மறுத்தல் அதிகாரத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது குறளாக எழுதி வச்சேன். ஆழ்ந்து யோசிக்க வச்சுட்டீங்க வள்ளுவரே. பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. செல்வந்தனா என்னைக்கு நிலைச்சு நிற்கணும்னா கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வத்தை பேணி பாதுகாக்கணும். அது மாதிரியே நாம் என்னைக்கு இரக்க குணத்தோடு சிறந்து விளங்கணும்னா மாம்சம் சாப்பிட்றதை தவிர்க்கணும்னு எங்களுக்கு அறிவுரையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.